எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Study with Kayal channel. இந்த வீடியோவில் நம்ம ஜிகேவோட புக் ப்ரூஃப் வந்து பார்க்க போகிறோம். லாஸ்ட் ஒரு த்ரீ வீடியோவில் நம்ம தமிழுக்கான புக் ப்ரூஃப் பார்த்தோம், அதாவது T N P S C group ஃபோருக்கானது. So இன்றைக்கி வந்து ஜிகே பார்க்கலாம். நிறைய பேர் வந்து தமிழுக்கான சில கொஷின்ஸ்க்கு வந்து புக் ப்ரூஃப் வந்து கேட்டாங்க. நான் அந்த சர்ச் பண்ணிகிட்ருக்கேன். சர்ச் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்காகவே வீடியோ போடுவேன். ஸோ இந்த வீடியோவில் ஜிகே பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். கீழ்காணும் வாக்கியங்களில் எவை சரியாக இமயமலையுடன் தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து சாஸ்கர், லடாக், கைலாஸ் மற்றும் காரகோரம் ஆகிய முக்கியமான மலைத்தொடர்கள் டிரான்ஸ் இமயமலையில் அமைந்துள்ளது. சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இப்பகுதி குறைவான மழையை பெறுகிறது. வெளி இமயமலை மிகவும் தொடர்ச்சியான மலைத்தொடராக உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஒன் அண்ட் டூ மட்டும்தான், தேர்டு வந்து தப்பு. ஸோ இதுக்கான புக் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் சோஷியல் சயின்ஸ் புக்கில் page number one forty, one forty two, one forty three சொல்லிட்டு சின்ன சின்ன பிட்டாக வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்குள்ள முக்கியமான மலைத்தொடர்கள் வந்து சாஸ்கர், லடாக், கைலாஸ் மற்றும் காரகோரம். இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்த பாயிண்ட் வந்து சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இப்பகுதி குறைவான மழையை பெறுகிறது சொல்லிட்டு உள் இமயமலையை பற்றி கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பாயிண்ட்டை மட்டும் எடுத்துகிட்டு இருக்காங்க. உள் இமயமலை அப்படின்ற வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணல இவங்க. ஆனால் இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா கிரேட்டர் ஹிமாலயா சொல்லிட்டு கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா இங்கே இங்கிலீஷோட வேர்டையும் கொஞ்சம் தெளிவாக வந்து படிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி இது வந்து காட்டுது. ஸோ இது வந்து சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இப்பகுதி குறைவான மழையை பெறுகிறதுனா எப்பகுதி குறைவான மழையை பெறுகிறது தெரியல. ஏன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ் இமயமலை பற்றி கொடுத்துருக்காங்க. ஆனால் செகண்ட் பாயிண்ட்ல வந்து உள் இமயமலை பற்றி கொடுத்துட்டு அதை பற்றி மென்ஷன் பண்ணலை. ஸோ இது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருக்கும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா நடுவில் நடுவில் வந்து பிட்டு பிட்டாக எடுத்து கேட்டதுனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருக்கு. அடுத்தது வந்து பாருங்க, இது மிகவும் தொடர்ச்சியற்ற மலைத்தொடராகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ புக்லேருந்து அப்படியே அந்த பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க. பட் இதுதான் அப்படின்னு கொடுக்கல, டிரான்ஸ் மட்டும் தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கோங்க, இது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அடுத்ததாக பாருங்க, கீழ்கண்டவற்றுள் எது குப்தர் காலத்து குடைவரை கோயில் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து எலிஃபண்டா குகை மகாராஷ்டிராவில் இருக்குது. அது வந்து குடைவரை குப்தர் காலத்து இது கிடையாது. லெவன்த் ஹிஸ்ட்ரியில் பேஜ் நம்பர் ஒன் not நைனில் இருக்குது குப்தர்கள் அப்படின்ற லெசனில். குறிப்பிடத்தகுந்த குடைவரை கோயில்கள் அஜந்தா, எல்லோரா மற்றும் பாக் ஆகிய இடங்களில் காணப்படுகின்றன. உதயகிரியும் வந்து இதை சேர்ந்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு மூணுத்தையுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் எலிஃபண்டா வந்து மென்ஷன் பண்ணல. எலிஃபண்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஷ்டிரகூடர்கள் அவர்களோட குடைவரை கோயில் சொல்லுவாங்க. அடுத்ததாக தேவதாசி ஒழிப்பு முறை சட்டம் கொண்டு வர டாக்டர் முத்துலட்சுமி அவர்களோட ஆணிவேராக இருந்த பெண் சீர்திருத்த சீர்திருத்தவாதி யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஆன்சர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் சோஷியல் சயின்ஸ் புக்கில் பேஜ் நம்பர் நைன்டி டூவில் இருக்குது. காலங்கள் தோறும் இந்திய பெண்கள் நிலை அப்படின்ற லெசனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் இம்மசோதாவை சென்னை சட்டமன்றத்தில் முன்மொழிந்தார். தேவதாசிகளின் விடுதலைக்காக போராடிய மற்றொரு பெண்மணி வந்து மூவலூர் ராமாமிர்தம். ஆக்சுவலாக இந்த தேவதாசி ஒழிப்பு முறை அப்படின்னாலே ரெண்டு பேர் தான், டாக்டர் முத்துலட்சுமி அண்ட் மூவலூர் ராமாமிர்தம். இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக மறக்கவே கூடாது.
அதோட சட்டமன்றத்தில் வந்து முன்மொழிந்தது, அதாவது சட்டம் கொண்டு வந்தது வந்து முத்துலட்சுமி அம்மையார். ஆனால் அதுக்கு ஆணிவேரா இருந்து இன்னொரு பெண்மணி, அதாவது ரொம்ப போராடி அந்த விஷயத்தை வந்து பெற்றிருப்பாங்க. அவங்க யாரு அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம். ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா சுதேசி நீராவி கப்பலோட கம்பெனியின் ஆரம்ப மொத்த முதலீடு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ரூபாய் டென் லேக்கு. டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் பேஜ் நம்பர் டுவெண்ட்டி செவனில் தீவிர தேசியவாதிகளின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும் அப்படின்ற லெசனில் இருக்குது. மொத்த முதலீடான ரூபாய் பத்து லட்சம் நாற்பதாயிரம் பங்குகளாக பிரிக்கப்பட்டு ஒரு பங்கு ரூபாய் இருபத்தைந்து சதவீதம் இந்தியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொஷின்லாம் வந்து வர வாய்ப்பில்லை, நிறைய பேர் நினச்சிருப்பாங்க. பட் எங்கேருந்தெல்லாம் வந்து கே ஆனால் புக்கில் தான் கேட்டிருக்காங்க. அவங்க பாயிண்ட் என்னன்னா புக்கு தான். பட் புக்கில் இருந்து நாங்கள் எங்கே வேணாலும் கேட்போம், ஆனால் நீங்கள் எல்லாமே புக்கை படித்து வச்சுக்கணும் அப்படின்றதான் இது குறிக்குது. அடுத்ததாக ஹரப்பர்களின் அறியப்படாத விலங்கு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து குதிரை. Ninth standard page number twenty செவனில் சோஷியல் சயின்ஸ் புக்கில் இருக்குது, பண்டைய நாகரிகங்கள் அப்படின்ற புக்கில். ஆனால் குதிரைகளை, ஹரப்பர்களை பற்றி இந்த ஒரு டாபிக் கொடுத்துட்டு ஆனால் குதிரைகளை பயன்படுத்தவில்லைன்னு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது என்ன அப்படின்னா இரும்பு குதிரை. அதாவது ஹரப்பா அந்த சிந்துவெளி நாகரிகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரும்பு பற்றியே அந்த அவங்க வந்து அறிஞ்சிருக்க மாட்டாங்க, குதிரைகளை பற்றியுமே அவங்களுக்கு தெரியாது. இரும்பு குதிரை அப்படின்ற படத்தை பேஸ் பண்ணி ஹரப்பாவை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இரும்பு குதிரையை வந்து அவங்களுக்கு தெரியாது, சரிங்களா? அடுத்ததா ரோம் நாட்டைச் சேர்ந்த மூத்த பிளினி தன்னுடைய இயற்கை வரலாறு என்னும் நூலில் டேஷ் இந்தியாவின் முதல் பேரங்காடி என குறிப்பிட்டுள்ளார். இதுக்கான ஆன்சர் வந்து Mussoorie. Sixth standard social science புக்கில் third term page number one nought ஃபோரில் இருக்கு. பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்க காலம் அப்படின்ற லெசன்ல இது ஒரு பாக்ஸ் இன்ஃபர்மேஷனாக முசிறி முதல் பேரங்காடின்னு கொடுத்துட்டு ரோம் நாட்டை சேர்ந்த மூத்த பிளினி தன்னுடைய இயற்கை வரலாறு என்னும் நூலில் முசிறியை இந்தியாவின் முதல் பேரங்காடி என குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் அயோத்திதாசரால் நிறுவப்பட்ட இந் திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் சோசியல் சயின்ஸ்ல பேஜ் நம்பர் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்கு. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்ற லெசன்ல இருக்கு. இதுக்கான ஆன்சர் வந்து நீலகிரி. திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் நிறுவிய அவர் அவ்வமைப்பின் முதல் மாநாட்டை நீலகிரி நடத்தினார் கொடுத்துருக்காங்க. அடுத்ததா, சாரி நான் ஏன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறேன் அப்படின்னா தமிழ் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு லைன் தான் இருக்கும் கொஷின் ஆன்சரு. பட் இதோட ஜென்ரல் நாலேஜோட கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால் டைம் ஸ்ட்ரெச் ஆகும். அதனால தான் வந்து ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன். தான் பெற்ற வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என பொருத்தி கொண்ட அரசர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து Bahman Shah. Eleventh standard history page number one ninety டூவில் பாமினி விஜயநகர அரசுகள் அப்படின்ற லெசன்ல இருக்கு. இவர் தான் பெற்ற வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என பொருத்தி கொண்டார். பாமன் ஷாவை பத்தி கொடுத்திருப்பாங்க. அடுத்ததா இந்தியாவின் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் அப்படின்ற நூலோட ஆசிரியர் யாரு கேட்டிருக்காங்க. தாதாபாய் நவ்ரோஜி. டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஹிஸ்டரியில பேஜ் நம்பர் தேர்ட்டீன் இந்தியாவின் தேசியத்தின் எழுச்சி அப்படின்ற லெசன்ல இருக்கு. அவர் எழுதிய இந்தியாவின் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்னும் புத்தகமே இந்திய விடுத விடுதலை போராட்டத்தில் அவர் செய்த முக்கிய பங்காகவும் கொடுத்திருக்காங்க. அடுத்ததா ஆக்சுவலாக இந்த கொஷின் வந்து ரொம்ப ரிப்பீட்டட் கொஷினுங்க, அதனால் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டி மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து அன்னி பெசன்ட் அம்மையார். டென்த் ஸ்டாண்டர்ட் சோஷியல் சயின்ஸ் புக்கில் பேஜ் நம்பர் ஒன் செவன்டீனில் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படின்ற லெசனில் இருக்குது. இந்த கொஷின் நான் படிக்கும் போது நான் யோசிச்சிருக்கேன், ரொம்ப சூப்பரான வேர்டாக இருக்குது, இந்த கொஷின்லாம் வந்து ஏன் எக்ஸாமில் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இந்த எக்ஸாமில் கேட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வந்தே சிறந்தது என கூறினார் சொல்லிட்டு அன்னி பெசன்ட் அவர்களோட லைனை கொடுத்துருப்பாங்க. மோஸ்ட்லி அவர் எழுதிய நியூ இந்தியா, காமன்வீல் இது யார் எழுதுனது அப்படின்னு அவங்கள அவங்களோட நூல் பற்றி தான் கேட்பாங்க. பட் அவங்க சொன்ன கூற்று வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்டிருக்காங்க. அடுத்ததான் பேஷ்வா, சுர்னாவிஸ், நியாயதீஸ், பண்டிட் ராவ் இவங்கெல்லாம் யாருன்னு வந்து கேட்டிருக்காங்க. செயலரா, தலைமை நீதிபதியான்னு. லெவன்த் ஹிஸ்ட்ரியில் பேஜ் நம்பர் டூ ஃபிஃப்டியில் மராத்தியர்கள் லெசனில் இருக்குது. முக்கிய பிரதான் அல்லது பேஷ்வா அல்லது பிரதம மந்திரி, நியாதீஷ் அல்லது தலைமை நீதிபதி சொல்லிட்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு இன்ஃபர்மேஷன் தான் இருக்குது. ஸோ முக்கிய பிரதான் பேஷ்வா, நியாயதீஸ் உங்களுக்கு தெரிஞ்சாலே மற்ற ரெண்டுமே வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்ததா அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து Chittaranjan Das. Twelfth standard history page number twenty ஃபைவ்ல தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும் அப்படின்ற லெசன்ல இருக்கு. சித்ரஞ்சன் தாஸ் இவ்வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடினார். இது அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கு எனப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததா தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர் ஆகிய பட்டங்களை பெற்றவர் யாருன்னா இரட்டைமலை சீனிவாசன். தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படின்ற லெசன் டென்த் ஸ்டாண்டர்ட் சோசியல் சயின்ஸ்ல பேஜ் நம்பர் ஒன் தேர்ட்டில இருக்கு. தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர் ஆகிய பட்டங்களால் அவர் சிறப்பு செய்யப்பட்டார்னு. நான் என்ன யோசிச்சேன்னா இரட்டைமலை சீனிவாசனுக்கு வந்து ராவ் சாஹிப் பட்டம் வந்து எப்போ கொடுத்தாங்க, ராவ் பகதூர் பட்டம் எப்போ கொடுத்தாங்க, திவான் பகதூர் பட்டம் எப்போ கொடுத்தாங்க அப்படிதான் கேட்பாங்கன்னு நினச்சேன். பட் இவங்களே வந்து இந்த லைன் அப்படியே எடுத்து எழுதிட்டு இது யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ வித்தியாசமா இருந்ததுங்க இந்த வருஷம் கொஷின்ஸ் எல்லாமே. அடுத்ததா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தில் மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள டேஷ் என்னும் ஊரில் நவீனமயமாக்கப்பட்ட சணல் தொழிற்சாலை முதல் முறையாக உருவாக்கப்பட்டது. ஆன்சர் வந்து Rishra. Tenth standard social science page number one eighty nine இந்தியாவின் வளங்கள் அண்ட் தொழிலகங்கள் அந்த லெசன்ல இருக்கு. இந்த லெசன் வந்து கண்டிப்பா ஒன் ஆர் டூ கொஷின் வந்து ஒரு ஜியாகிரபியோட பேஸ் பண்ணி வந்துருங்க. அதனால இந்த லெசனை நீங்க விட்டுறே விட்டுறாதீங்க. டென்த்து சோஷியல் சயின்ஸ் புக்கு நீங்க தரோவா இருக்கணும். மோஸ்ட்லி அதுல இருந்து தான் கேட்டிருக்காங்க. ஜியாகிரபி ஆகட்டும், பாலிடிக்ஸ் ஆகட்டும், எக்கனாமிக்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி ஆகட்டும். ஸோ எல்லாமே நீங்கள் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் சோஷியல் சயின்ஸ் தான் வந்து உங்களோட பேசிக் புக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து எல்லாமே படிங்க, கண்டிப்பாக அதை படிச்சுக்கணும். ஜியாகிரபி பொறுத்த வரைக்கும் டென்த்து சோஷியல் தான். ஸோ இது பாருங்க கொடுத்துருக்காங்க. இந்தியாவின் முதல் சணல் ஆலை ஆங்கிலேயரான ஜார்ஜ் ஆக்ஸ்லாண்ட் என்பவரால் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு கொல்கத்தாவிற்கு அருகிலுள்ள ரிஷ்ரா என்னும் இடத்தில் தொடங்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததா மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் அதிக புள்ளிகள் பெற்ற நாடுகளை மேலிருந்து கீழாக வரிசைப்படுத்துக ரெண்டாயிரத்தி பதினாறோட அறிக்கையின்படி. லெவன்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸ்ல பேஜ் நம்பர் டூ ஒன் நைன்ல இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும் அப்படிங்கிற லெசன்ல இருக்கு.
ஸோ முதல் மூன்று நாடுகள் கொடுத்துட்டு நார்வே, ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து. இது தெரிஞ்சாலே இந்தியா நாலாவதா அப்படின்ற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் ஜிகே கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். Thank you so much.